ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு செம்மையான தரமான அட்டகாசமான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து காய்கறிகள் வந்து எப்படி தரமாக பிரித்து வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட வண்டிக்கு வந்து வயிறு பசிக்குதாமா, ஸோ அதனால் வந்து அதுக்கு கொஞ்சம் வயிற்று நப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வயிற்று நப்பியாச்சு. நப்பிட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான் வந்து நம்ம கிளம்பியிருக்கோம். அங்கே எப்படி காய்கறிகள் வந்து தரம் பிரித்து வாங்குறது அப்படின்னு தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம எப்படி வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் டிப்ஸ் தெரியும். நீங்களும் வந்து போய் இதே மாதிரி நீங்கள் விலை பேசி வாங்கலாம். வாங்க இப்போ போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ வந்து மார்க்கெட் வந்து எப்பவும் போடுற இடத்துல இல்லை. ஸோ இடத்த வந்து மாற்றிட்டாங்க. அந்த இடம் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே தான் வந்து போட்டிருக்காங்க. சரி ஓகே, அதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ போயாச்சு. இங்கேருந்தே வந்து இப்போலாம் வந்து க்ரௌட் ஸ்டார்ட் ஆகிருச்சு. முன்ன வந்து உள்ளே இருந்துச்சு, இப்போ வந்து இங்கேருந்து இதாயிருச்சு. பஸ்ஸஸ் எல்லாமே வந்து அங்கே பெட்ரோல் பங்க்லேயே வந்து கொஞ்சம் தாண்டி வந்து இதாயிருது. இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு பஸ் நிற்கும். இப்போ வந்து இங்கே சந்தை போட்டதால் அங்கே உள்ளே வந்து வேலையாயிட்டு இருக்கிறதால வந்து இங்கே வந்து இப்போ இது பண்ணிட்டாங்க. நம்ம இதையெல்லாம் தாண்டி போய் வண்டியை ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து வந்து அப்புறம் தான் இங்கே வந்து நம்ம காய்கறிகள் வாங்குறதுக்கு வந்தோம். சரி ஓகே வாங்க, இப்போ வந்து நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு எப்படி காய்கறிகள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம ஃபஸ்ட்டு போகையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வெங்காயம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா 4 கிலோ 5 கிலோ 100 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அது பொறுக்காம தான் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்படி காய் நம்ம வாங்கக்கூடாது, பொறுக்கி எடுக்கிற மாதிரி வாங்கினாதான் அழுகாமல் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன வாங்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மார்க்கெட் ஏரியா தான். நம்ம வந்து காய் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்ட்ஸ் வந்து மார்க்கெட்டை வந்துடணும். சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு எது எது எவ்வளோ ரேட்டு அப்படின்னு வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த காய்க்கு இந்த காய்க்கு அங்கே எப்படி இருந்துச்சு இங்கே எப்படி இருந்துச்சுன்னு கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த காய்கள்லாம் வந்து வாங்கணும். அப்படி தான் வந்து வாங்கணும். என்னென்னா வந்து நமக்கு ரெகுலராக தெரிஞ்சவங்க, அதாவது நம்ம வீக்லி வீக்லி வாங்குவோம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா காய் அதாவது மிளகுதக்காய் சாரி கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு 20 ரூபாய்ன்னு வந்தாங்க. இந்த வாரம் 25ன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம வந்து 20 ரூபா தானே போன வாரம் அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. நம்ம 2 கட்டு வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கடையாக பார்க்க போனோம். பார்த்துட்டு வாங்கினோம். அங்கே ஒருத்தங்க போகிறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து நம்மளோட ஸ்கூல் மேமு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில.
நம்மளோட ஸ்கூல் மேமு அவங்களும் வந்து வீடியோவில் கவர் ஆகிட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அவங்க அந்த சைடு இருந்தாங்க, நம்ம இந்த சைடு இருந்தோம். போய் அவங்க மீட் பண்ண முடியல. பட் ஒன் வீக் பிஃபோர் வந்து நான் அவங்கள மீட் பண்ணேன். அதுவும் பைக்கில் வந்து போயிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தோம். பார்க்கும்போது சிரிச்சிட்டு போனாங்க. சரி, ஓகே, அதை விட்டுருங்க. நம்ம வந்து கண்டென்ட் என்ன, இப்போ காய்கறிகள் தான் வந்து நம்ம அதை பற்றி தான் பேசணும். சரி வாங்க, காய்கறிகள் வந்து இங்கே வந்து தக்காளி வந்து உங்கள் ஊரில் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே வந்து தக்காளி வந்து ஒரு பக்கம் வந்து 25, ஒரு பக்கம் 20ன்னு சொல்லி விற்றாங்க. 2 கிலோ 50 அப்படின்னு சொல்லி விற்றாங்க. அப்படி வந்து அவசரப்பட்டு முன்னாடியே தக்காளி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிடக்கூடாது. உள்ளே போய் ரேட் எவ்வளோ என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கணும். நம்ம உள்ளே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 25ன்னு விற்றாங்க. உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா கிலோ 20ன்னு விற்றாங்க. அப்போ யாருக்கு 5 ரூபாய் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தான் நஷ்டமாகும். வெளியிலேயே வாங்கியிருந்தா. உள்ளே வந்து விலையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் 20, இங்கேயும் 25 இருந்துச்சுன்னா போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி தான் வந்து காய்கறிகள்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் திருவிழா நைட்டு வந்து டான்ஸ் இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. இன்னும் கூடிய விரைவில் வந்து நம்ம ஊர் திருவிழாவோட டான்ஸ் வந்து ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம ஊரில் பொங்கல் திருவிழா வந்து கிட்ட நெருங்கிருச்சு. இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. 15 நாள் ஸ்டார்ட், அதில் இன்னும் 8 நாள் தான் இருக்குது. 8 நாளில் வந்து பொங்கல் திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டான்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஊரில் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து ஆல் are equal அப்படின்ற விதத்தில் தான் வந்து எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வந்து பெண்கள் தான் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க. பின்னாடி தான் வந்து ஆண்கள். பெண்களை வந்து முன்னாடி விட்டு அவங்கள டான்ஸ் ஆட விட்டு பின்னாடி தான் வந்து பசங்க ஆடிட்டு இருப்பாங்க. வருஷம் வருஷம் நம்ம ஊரில் இப்படி தான் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பூவோட சுற்றி வந்து சாமி இதில் வச்சுட்டு இன்னைக்கு எடுத்த பூவோடு வந்து முடிஞ்சிடும் பூஜை, பெரும்பூஜையாகி இது பண்ணிடுவாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்த வீடியோக்காக ஸ்டே டியூனாக இருங்க. டாடா, பாய், டேக்.